மாவட்டமான தருமபுரிய முதன்மை மாவட்டமா கொண்டு வரணும். படிப்பெல்லாம் நல்லா வருது, எல்லா பசங்களும் நல்லா படிக்கிறாங்க, எந்த ஊர் போனாலும் டாக்டர் படிக்கிறாங்க, இன்ஜினியர் படிக்கிறாங்க, இல்ல ஏதாவது ஒரு நல்ல படிப்பு படிக்கிறாங்க. ஆனா வேலை கிடையாது. வேலை வாய்ப்பு இந்த பகுதியில ரொம்ப கம்மி. இந்த பகுதி யாருமே கண்டுக்கல. நம்ம மாவட்டத்தை யாராவது கண்டுக்கிட்டாங்களாமா? இங்க ஏதாவது தொழிற்சாலை வச்சிருக்கிறாங்களா? தண்ணி பிரச்சனை பதினஞ்சு வருஷம் அல்லாடுறோமே, தண்ணி பிரச்சனையை தீர்த்தாங்களா? எதுக்கு ஒன்னொருத்துக்கும் நம்ம தான் போராடணும், நம்ம தான் கஷ்டப்பட்டோம், நம்ம தான் பத்து லட்சம் கையெழுத்து வாங்கணும், மனித சங்கிலி பண்ணணும், போராட்டம் பண்ணணும், அங்கங்க கொள்கை விளக்க கூட்டம் போடணும். இவ்வளவும் பண்ணா கூட ஒரு தண்ணி கொடுக்கறதுக்கு மனசு வர மாட்டேங்குது. அதனாலதான் இந்த முறையும் நான் pattali makkal katchiயில மாம்பழ சின்னத்துல போட்டியிடுவதற்கு காரணம், நம்ம அண்ணனுங்களா பண்றாங்க, கூட சேர்ந்து நம்மளும் செய்யணும். இப்ப வந்து நம்ம போய் நம்ம டெல்லியில போய் கேட்க முடியும். டெல்லியில நம்ம பாரத பிரதமர் கிட்ட போய் கேட்டு எனக்கு தண்ணி வேணும், எங்க குடும்பத்துல எங்க வீட்டுல எங்க ஊர்ல இவ்வளவு பெண்கள் இருக்காங்க, தண்ணி கஷ்டப்படுறாங்க, எங்களுக்கு தண்ணி விடுங்க, எங்களுக்கு நல்ல தண்ணீர் காவிரி உபரிநீர் திட்டம் கொண்டு வாங்க நம்ம கேட்கலாம். விவசாய கிராமம் தானே நம்மளதெல்லாம், விவசாயம் தான் செய்யறோம். அப்ப விவசாயத்துக்கு தண்ணி இல்லாம என்ன பண்றது? அந்த தண்ணீருக்காக தான் கேட்கறோம்னு சொல்லி கேட்டு வாங்கிட்டு வரலாம். அந்த நம்பிக்கை எனக்கு இருக்கு. கண்டிப்பாக நான் போய் பாரத பிரதமரை கேட்டு நல்ல திட்டங்களை கொண்டு வருவேன். நம்ம நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ் போன்ற நல்ல திட்டங்களை எல்லாம் கொடுத்தது மாம்பழச்சின்னம் தான். எல்லா கிராமத்துக்கும் இன்னைக்கு நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ் வருது, ஆரம்ப சுகாதார நிலையம்லாம் இருக்குது, அதெல்லாம் மேம்படுத்தி இருக்குது. கிராமப்புற சுகாதார திட்டம்னு இந்தியா முழுக்க ஒரு திட்டத்தை கொண்டு வந்ததே மருத்துவர் அன்புமணி அவர்கள் தான். கிராமத்தை பத்தி யாருக்கும் பெருசா தெரியாது. நம்ம கிராமத்துல இருந்து வந்திருந்தாலும் நமக்கு தெரியுது கிராமத்துல இதெல்லாம் தேவை, பாம்பு கடிக்கு வேணும், நாய்க்கடிக்கு வேணும், இவ்வளவும் நம்ம பண்ணி வச்சிருக்கிறோம். முன்னெல்லாம் பாம்பு கடிக்கெல்லாம் மருந்தே இருக்காது, அதுக்கு ஃப்ரிட்ஜ் இருந்தா தானே வைக்க முடியும். இந்த மாதிரி நல்ல நல்ல திட்டங்களை எல்லாம் கொண்டு வந்தது. சுகாதார திட்டம் மூலமா பிரசவம் பிரசவிக்கும் தாய்மார்களுக்கு நைட்டி, அப்புறம் வந்து அதுல கொடுக்கக்கூடிய சாப்பாடு, கூட இருக்கவங்களுக்கு சாப்பாடு. ஒரு பொண்ணு தனியாவா பிரசவம் போய் பார்ப்பாங்க, ஒரு அக்காவோ ஒரு அம்மாவோ கூட போவாங்க, அவங்களுக்கு சாப்பாடு, இந்த மாதிரி உதவித்தொகை இதெல்லாம் கொடுத்த திட்டம் கிராமப்புற சுகாதார திட்டம். இதை கொண்டு வந்தவர் மருத்துவர் அன்புமணி அவர்கள் தான். அதனால நிறைய திட்டங்கள் நம்ம கிட்ட இருக்கு, அதையெல்லாம் செயல்படுத்துவதற்கு வாய்ப்பு வேணும். நான் வந்து இதெல்லாம் உங்ககிட்ட ஏன் சொல்றேன்னா, நான் உங்ககிட்ட ஓட்டு வாங்கணும்னு இல்லை, நீங்கெல்லாம் ஏற்கனவே மாம்பழத்துக்கு ஓட்டு போடுறீங்க, இன்னொருத்தருக்கு போய் சொல்லுங்க. நூத்தி எட்டு கொண்டு வந்ததோ, தருமபுரி அரசு மருத்துவக் கல்லூரி கொண்டு வந்து கிராமத்துல இருக்க நம்மள மாதிரி விவசாய ஜனங்களுக்கு மிகப்பெரிய டாக்டருங்களா இன்னைக்கு வைத்தியம் பாக்குறாங்கன்னா அதுக்கு காரணம் மாம்பழ சின்னம் தான். இதை எல்லார்கிட்டயும் போய் சொல்லுங்க. அதே போல ஆரம்ப சுகாதார நிலையத்தெல்லாம் மேம்படுத்தினது, ஆரம்ப சுகாதார நிலையத்து கர்ப்பிணி பெண்களுக்கு, பிரசவத்துக்கு வரும் பெண்களுக்கு செய்து கொடுக்குற அத்தனை விஷயங்களையும் கொண்டு வந்து கிராமப்புற சுகாதார திட்டம் இதெல்லாம் சொல்லி மாம்பழத்துக்கு நீங்களும் நீங்க ஒரு பிரச்சார பீரங்கியா இருக்கணும். நீங்களே இவ்வளவு நேரம் வந்து என்ன சத்தம் போட்டு வரவேற்றீங்கல்ல, ஆளாளுக்கு ஒரு பிரச்சார பீரங்கியா மாறி எல்லாத்தையும் போய் மாம்பழத்துக்கு நீங்க சொல்லி அவங்களுடைய வாக்குகளை சேகரிங்க. நீங்க எல்லாம் போடுவீங்க, எனக்கு நம்பிக்கை இருக்கு. உங்களுக்கு செய்வேன்ற நம்பிக்கையும் எனக்கு இருக்கு. நம்ம குழந்தை எதிர்காலத்துக்காக நிறைய விஷயங்கள் பண்ண காத்திருக்கிறேன். எனக்கு வாய்ப்பு கொடுக்கணும்னு நான் கேட்டுக்கிறேன். இது ரெண்டு ஓட்டிங் மிஷின் இருக்கும். இந்த தர்மபுரியை பொறுத்த வரைக்கும் ரெண்டு பூத்துல பூத்துல ரெண்டு ஓட்டிங் மிஷின் இருக்கும். ஒண்ணுத்துல இந்த மாதிரி ஃபுல்லா இருக்கும். அதுல வந்து பாத்தீங்கன்னா இங்க என்னுடைய பேர் சௌமியா அன்புமணின்னு இருக்கும். பக்கத்துல என்னுடைய புகைப்படம் ஆறாவது வரிசையில ஆறாவது வரிசையில என் புகைப்படம் இருக்கும். என் போட்டோவும் பாத்துக்கங்க, நான் தான் வந்தேன்ல, மறந்துடுவீங்களா என் மூஞ்ச? அவங்க பக்கத்துல வந்து மாம்பழ சின்னம் இருக்கும். சின்னத்துக்கு எதிர இந்த பட்டன், அந்த பட்டனை நல்லா அமுத்துங்க. அமுத்துனீங்கன்னா நல்லா அதுல வந்து சத்தம் வரணும். கீன் சத்தம் வந்தாதான் நீங்க ஓட்டு பதிவாச்சுன்னு அர்த்தம், இல்லைன்னா ஓட்டு நம்ம போடலைன்னு அர்த்தம். கீன் சத்தம் வர வரைக்கும் அமுத்துங்க. சத்தம் வந்தப்புறம் நீங்க கிளம்பி போயிடலாம். ஓகேவா? அது பண்ணீங்கனாலே மாம்பழத்துக்கு ஓட்டு போட்டதாக அர்த்தம். அது மாம்பழத்துக்கு போடுற ஒவ்வொரு ஓட்டும் நம் குழந்தைகளோட எதிர்கால வருங்காலம் நல்லா அமையறதுக்கான ஓட்டுன்னு நினைச்சு தைரியமா போடுங்க. நன்றி அம்மா. நமது சின்னம், நமது சின்னம், நமது சின்னம், நன்றிம்மா.
மாம்பழ சின்னம், மாம்பழ சின்னம்.
மாம்பழ சின்னம், மாம்பழ சின்னம். நான் இந்த பகுதியில pattali makkal katchi வேட்பாளராக மாம்பழ சின்னத்தில் போட்டியிடுகிறேன். மருத்துவர் ஐயாவின் ஆசி பெற்ற வேட்பாளராகவும், மாண்புமிகு பாரத பிரதமரின் ஆசி பெற்ற வேட்பாளராகவும், அண்ணன் டிடிவி அண்ணன் ஆசி பெற்ற வேட்பாளராகவும், மற்றும் முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் அண்ணாவின் ஆசி பெற்ற வேட்பாளராகவும் இங்க போட்டியிடுறேன். ஏ சி சண்முகம் அண்ணாவின் ஆசி பெற்ற வேட்பாளராகவும், பெஸ்ட் ராமசாமி அண்ணாவின் ஆசி பெற்ற வேட்பாளராகவும் போட்டியிடுகின்றேன். இந்த பகுதியில வரும்பொழுது ஒரே பிரச்சனை தான், தண்ணி பிரச்சனை. தண்ணி இல்ல, தண்ணி இல்ல, வேலை இல்ல, வேலை இல்ல, ரெண்டு தானேமா. நம்ம பசங்களுக்கு வேலை இல்ல, நமக்கு குடிக்கிறதுக்கு சுத்தமான தண்ணீர் இல்ல, விவசாயத்துக்கும் தண்ணீர் இல்ல. இந்த ரெண்டு பிரச்சனைக்கும் நிரந்தர தீர்வு இருக்கிறது. ஒண்ணு வந்து தண்ணி வேணும்னா ஒகேனக்கல் கூட்டு குடிநீர் திட்டம் பாதி தான் நிறைவேறிக்கிற, முழுக்க நிறைவேற்றணும். அடுத்தது வந்து தருமபுரி காவிரி உபரி நீர் திட்டம். இந்த ரெண்டுத்தையும் நிறைவேற்றுறதுக்கு கண்டிப்பாக pattali makkal katchi தான் இவ்வளவு நாளும் போராட்டம் பண்ணியிருக்காங்க. வேற யாரும் பண்ணாங்களான்னு தெரியல. நம்ம தான் அதிகமாக பண்ணியிருக்கிறோம். அதிகமாக இதற்காக போராட்டங்கள், கையெழுத்து இயக்கங்கள்லாம் நடத்தி இருக்கிறோம். அதனால கண்டிப்பா இந்த காவிரி உபரிநீர் திட்டத்தை கொண்டு வந்து விடுவோம். நம்ம வந்து டெல்லியில போய் இதை பத்தி சொல்லணும். டெல்லியில போய் சொல்லி இதை கேட்டு வாங்கிட்டு வரணும். இதுக்கு எனக்கு நீங்க வாய்ப்பு கொடுக்கணும். மாம்பழ சின்னத்துல ஓட்டு போட்டு வாய்ப்பு கொடுத்தீங்கன்னா நான் கண்டிப்பா பாரத பிரதமர்கிட்ட கேட்டு இந்த உபரி நீர் திட்டத்தை கொண்டு வரத்துக்கு நூறு சதவீதம் கடினமாக உழைப்பேன், இல்ல வந்து மாற்றுக்கிறதே கிடையாது. அதே போல சிப்காட் வேலை வாய்ப்பு நம்ம பசங்களுக்கு வேணும். சிப்காட்ல போய் பெரிய தொழிற்சாலைகளை கொண்டு வருவதற்கும், அந்த தொழிற்சாலையில நம்ம குடும்பத்துல தர்மபுரியில அவ்வளவு பேர் இருக்கோம், ஆனா வேலை மட்டும் கிடையாது. இவ்வளவு பேர் தர்மபுரியில வாழறவ யாராவது ஒரு தொழிற்சாலை கொண்டு வந்தாங்களா? கிடையாது. அந்த தொழிற்சாலையை கொண்டு வந்து குடும்பத்துல ஒருத்தருக்காவது ஒரு நல்ல வேலையை உறுதி செய்ய வேண்டும். அது ரெண்டுத்துக்காக தான் நான் போராடுவேன். நீங்கெல்லாம் எனக்கு மாம்பழ சின்னத்துல வாக்களித்து என்னை வெற்றி பெற செய்யணும் உங்களெல்லாம் பாசத்தோட கேட்டுக்கிறேன். ஏன்னா உங்கள் குரலாக டெல்லியில போய் பேசணும்னா எனக்கு நீங்க வாய்ப்பு கொடுக்கணும். அதே போல நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ், அதே தந்த சின்ன மாம்பழம் தான் தெரியும் இல்லையா? எவ்வளவு நல்ல திட்டங்கள், நல்ல நல்ல வளர்ச்சி திட்டங்கள் இருக்கு. தர்மபுரி அரசு மருத்துவக் கல்லூரி, கிராமத்துல இருக்கிறவங்களுக்கு கூட பெரிய பெரிய டாக்டருங்க நீங்க வந்து வைத்தியம் பாக்குறாங்கன்னா அதுக்கு காரணம் மருத்துவக் கல்லூரி. வெறும் மருத்துவமனையா இருந்தா நல்ல டாக்டருங்க பாப்பாங்க, ஆனா ஸ்பெஷல் டாக்டருங்க வந்து பாக்குறாங்கன்னா மருத்துவ கல்லூரியிலால் தான் முடியும். அந்த மருத்துவ கல்லூரியா தர்மபுரியை கொண்டு வந்தது மருத்துவர் அன்புமணி அவர்கள் தான். pattali makkal katchi மாம்பழ சின்னம் தான். நல்ல திட்டங்களை வைத்திருக்கிறோம். அந்த திட்டங்களை செயல்படுத்துவதற்கு ஒரு வாய்ப்பு வேணும்னு தான் கேட்கிறோம். மாம்பழ சின்னத்துல வாக்களித்து என்னை வெற்றி பெற செய்யுமாறு அன்போடு கேட்டுக்கிறேன். ஏன்னா நிறைய திட்டங்களை செயல்படுத்தணும்னா நீங்க வாய்ப்பு கொடுத்தாதான் என்னால செய்ய முடியும். உன்னை உங்களுடைய வாய்ப்பை எனக்கு ஒரு முறை கொடுங்க. கண்டிப்பாக உங்க வீட்டு சகோதரியா இன்னும் நல்ல நல்ல திட்டங்களை கொண்டு வருவேன் என்று உறுதியாக நான் கூறுகிறேன். இது வந்து பூத்துல உங்க எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷின் இருக்கும், ரெண்டு மிஷின் இருக்கும் வாக்குப்பெட்டி. அதுல முதல் வாக்குப்பெட்டியில ஆறாவது இடத்துல ஆறாவது வரிசை எண்ல என்னுடைய பேர் சௌமியா அன்புமணின்னு இருக்கும். சௌமியா என்னுடைய புகைப்படமும் மாம்பழ சின்னமும் இருக்கும். மாம்பழ சின்னத்துக்கு எதிர்க்க இருக்கிற அந்த பட்டனை நல்லா அமுத்துங்க. அது கீன் சத்தம் வர வரைக்கும் அமுத்துங்க. அப்பதான் நீங்க ஓட்டு போட்டதா அர்த்தம், இல்லைன்னா ஓட்டு பதிவாகவில்லை என்ற அர்த்தம். ஞாபகமா அதை நீங்க பண்ணுங்க. கண்டிப்பாக நீங்க போடுகின்ற ஒவ்வொரு மாம்பழ சின்னத்திற்கான வாக்கும் நம் குழந்தைகளின் எதிர்காலத்தின் வளர்ச்சிக்கான ஒரு வாக்குன்னு நீங்க ஞாபகம் வச்சுட்டு போடுங்க. கண்டிப்பாக நம்ம பசங்களுடைய வளர்ச்சிக்காகவும் நம்ம பசங்களுடைய நல்ல எதிர்காலத்துக்காகவும் நான் உங்களோட சேர்ந்து தோளோட தோள் நின்று போராடுவேன், குரல் கொடுப்பேன், கண்டிப்பாக நல்ல திட்டங்களை கொண்டு வருவேன் என்று கூறிக்கொண்டு மாம்பழ சின்னத்திற்கு வாய்ப்பளித்து வெற்றி பெற செய்யுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். வணக்கம்மா. துறிஞ்சிப்பட்டி பகுதியை சேர்ந்த அன்பு சகோதரிகளுக்கும் சகோதரர்களுக்கும் வணக்கம். ஆஹ் இந்த பக்கம் பார்க்கவா? அந்த பக்கமும் எல்லாம் நிக்கிறாங்க, எல்லாரையும் பார்த்துதான் பேசுறேன். நான் வந்து pattali makkal katchi சார்பாக மாம்பழம் சின்னத்தில் போட்டியிடும் வேட்பாளர். இந்த பகுதியில மருத்துவர் ஐயாவின் ஆசி பெற்ற வேட்பாளராகவும் பாரத பிரதமரின் ஆசி பெற்ற வேட்பாளராகவும் அண்ணன் டிடி கே அண்ணன் ஆசி பெற்ற வேட்பாளராகவும் அண்ணன் ஓபிஎஸ் அண்ணனின் ஆசி பெற்ற வேட்பாளராகவும் பெஸ்ட் ராமசாமி அண்ணனின் ஆசி பெற்ற வேட்பாளராகவும் ஏசிஎஸ் அண்ணனின் ஆசி பெற்ற வேட்பாளராகவும் போட்டியிடுறேன். நீங்க வந்தோடனே என்கிட்ட சொன்னீங்க, எங்களுக்கு வந்து பட்டா வேணும், நிறைய விஷயங்கள் சொல்றீங்க. எல்லாவற்றுக்குமே நீங்க கேட்கறதுக்கு முன்னாடி செய்யறதா எங்க வேலை. நீங்க கேட்டு நான் செய்யறதை விடவும் கேட்கறதுக்கு முன்னாடி செய்யணும். உங்களுக்கு எல்லாம் நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ் தெரியுமா?
தெரியுமா? நீங்க யாரா என்கிட்ட கேட்டீங்களா? இல்ல வேற யார்கிட்டயாவது மனு கொடுத்தீங்களா? எங்களுக்கு ஒரு ஆம்புலன்ஸ் வேணும், எங்களுக்கு ஆத்திர அவசரத்துக்கு ஒரு வண்டி வேணும், எங்களுக்கு உடம்பு சரியில்லைன்னா ஆஸ்பத்திரி கூட்டு போனோம், எங்களுக்கு அடிபட்டுச்சுன்னா ஆஸ்பத்திரி கூட்டு போனோம், பெண்களுக்கு பிரசவ வலின்னா அவசரத்துக்கு ஊர்ல யாருமே இல்லைன்னா ஆஸ்பத்திரிக்கு போறதுக்கு ஒரு வண்டி வேணும்னு யாராவது கேட்டிருப்பீங்களா? கேட்காமயே கொடுத்தது யார் தெரியுங்களா? மாம்பழ சின்னம் தான். நீங்க எதுவுமே கேட்க கூடாது. நாங்களா நினைச்சு உங்களுக்கு கொடுக்கறது அதுதான் வந்து உண்மையான விஷயம். நீங்க பாவம் இவ்வளவு கேட்டு அம்மா வேணும் வேணும்னு கேட்கவே கூடாது. உங்களை கேட்கற மாதிரி ஒரு நிலைமை இருக்கக்கூடாது. எல்லாம் செய்யணும்னு ஆசையா வந்திருக்கிறோம், கண்டிப்பா செய்வோம். அதுக்காக தான் வந்திருக்கிறோம். ஏன்னா தண்ணி பிரச்சனை இருக்குன்னு எனக்கு தெரியும். நான் எல்லா மகளிரையும் பார்த்துட்டேன். போற இடத்துல எல்லாம் தண்ணி தண்ணி தண்ணி. தண்ணின்றது சாதாரண ஒரு விஷயம். எல்லா ஊர்லயும் தண்ணி கிடைக்கும். தர்மபுரியில மட்டும்தான் தண்ணி கிடைக்க மாட்டேங்குது. குடிக்கிறதுக்கு நல்ல தண்ணீரை கொடுக்கவே யாருக்கும் மனசு வரல. ஆனா அதற்காக பாட்டாளி மக்கள் கட்சியும் மாம்பழ சின்னம் மருத்துவர் ஐயாவும் மருத்துவர் அன்புமணி அவர்களும் எல்லா நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர் எத்தனை பேரையும் எம்எல்ஏ எம்பியா தேர்ந்தெடுத்திருப்பீங்க. அவங்க பாட்டாளி மக்கள் கட்சி மாம்பழ சின்ன எம்பி எம்எல்ஏவும் இதுக்காக தான் போராடுறான், வேற எதுக்காகவே இல்லை. தண்ணி வேணும், மக்களுக்கு நல்ல சுகாதாரம், நல்ல வசதி வேணும், பசங்களுக்கு வேலை வேணும். பசங்கெல்லாம் படிச்சுட்டு, ஏமா படிச்சிருக்கே நீங்க எல்லாமே படிச்சுட்டு பொம்பளை பசங்க இருக்காங்க, ஆம்பளை பசங்களுக்கும் வேலை இல்ல, படிச்ச பொம்பளை பசங்களுக்கும் வேலை இல்லை. அதெல்லாம் வந்து கொண்டு வரணும்னா தொழிற்பேட்டை சிப்காட் வர இருக்கிறது. அந்த சிப்காட்ல நிறைய தொழிற்சாலைகள் அமைச்சா தான் நான் வந்து இவ்வளவு போராடுறோம். நீங்க எங்களுக்கு வாய்ப்பு கொடுக்கணும். மாம்பழ சின்னத்துக்கு ஓட்டு போடுங்கம்மா. நம்ம குழந்தைங்களோட எதிர்காலம் நல்லா இருக்கணும் இல்லையா? நம்ம படுற அந்த கஷ்டம் நம்ம பசங்க படக்கூடாது. அவர்களுக்கு நல்ல எதிர்காலம் அமைய வேண்டும். அவங்களும் தண்ணிக்காகவோ வேலைக்காகவோ சுகாதாரத்துக்காகவோ எதுக்காகவோ போராடின்னு இருக்கக்கூடாது. கேட்கிற நிலைமையிலே வைக்க கூடாது. அப்ப ஒரு அரசாங்கம் என்ன, ஒரு அரசாங்கம் எப்படி இருக்கணும்? அவங்க கேட்கறதுக்கு முன்னாடி கொடுக்கணும். அப்பதானே ஒரு அம்மா அப்படித்தானே பண்ணுவாங்க. ஒரு அம்மா எப்படி குழந்தைய பாத்துக்குவாங்க? அது அழுது பசியால துவண்டு உழற வரைக்கும் பார்த்து நிற்பாங்க. காலையிலே அதுக்கு எழுந்த உடனே பசிக்கும், உடனே பால் கொடுக்கணும், மதியானம் சாப்பாடு செய்யணும்னு இருப்பணும். அதை மாதிரிதான் இருக்கணும். ஒரு அம்மா அம்மா ஒரு அரசாங்கம் என்றாலும் ஒரு தாய் போல இருக்கணும். அழுகுற வரைக்கும் வச்சிருக்க கூடாது. அதனால இதையெல்லாம் நான் மனசுல வச்சிருக்கிறேன். கண்டிப்பாக நீங்க கேட்ப கேட்கறத போய் செய்வேன். போய் எங்க வேணாலும் உங்களுக்காக நான் போய் பேசுவேன். டெல்லியா இருக்கட்டும், சென்னையா இருக்கட்டும், நான் போய் பேசி அந்த திட்டங்களை வாங்கி வருவேன். நல்ல நல்ல திட்டங்களை கொண்டு வந்து நம்ம பெண்களுடைய கஷ்டத்தை போக்கணும், நம்ம பசங்களுக்கு நல்ல எதிர்காலம் அமையணும். நீங்க அதுக்காவது மாம்பழ சின்னத்துக்கு வாய்ப்பளித்து வெற்றி பெற செய்யுமாறு அன்போடு கேட்டுக்கிறேன். சரிங்களாமா? எங்க அந்த சீட்டு, எங்க அந்த இது தட்டி ம் ஆ காட்டுங்க. இது மாம்பழ சின்னம். இந்த பக்கத்துல பூத்துல இருக்கும். பூத்துல ரெண்டு வாக்குப்பட்டி இருக்கும். ஏன்னா நிறைய பேர் போட்டி போடுறாங்க தருமபுரியில, அதனால ரெண்டு மெஷின் இருக்கும். அதுல முதல் மெஷின்ல ஆறாவது வரிசை எண்ல என்னுடைய பேரு சௌமியா அன்புமணின்னு இருக்கும். பக்கத்துல வந்து என்னுடைய புகைப்படம் போட்டோ இருக்கும். மாம்பழ சின்னம் இருக்கும். மாம்பழ சின்னம் எதிர்க்க பட்டன் இருக்கிறத அமுத்துங்க, சத்தம் வர வரைக்கும் அமுத்துங்க. அப்பதான் அந்த உங்க வாக்கு பதிவானதாக அர்த்தம். மறந்துடுவீங்களா என் மூஞ்ச?
மாம்பழ சின்னத்துக்கு ஓட்டு போடுங்க. நானும் அவங்கள மறக்க மாட்டேன், ஓகேவா? நானும் உங்களை மறக்க மாட்டேன். இந்த பகுதிக்கு வந்து நான் வாக்கு சேகரித்ததை ஞாபகம் வச்சுக்கிட்டு உங்களுக்காக நான் எப்பயுமே வேலை செய்வேன் கூறிக்கொண்டு மாம்பழ சின்னத்துக்கு வாய்ப்பளித்து வெற்றி பெற வைக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்மா. நடூர் பகுதியை சேர்ந்த அனைத்து சகோதரிகளுக்கு வணக்கம், சகோதரர்களுக்கும் வணக்கம்மா. நான் இந்த பகுதியில pattali makkal katchi வேட்பாளராக மாம்பழம் சின்னத்தில் போட்டியிடுகிறேன். இந்த பொம்மிடி இந்த பொம்மிடி பகுதிக்கு நான் நிறைய முறை வந்திருக்கிறேன். நிறைய நிகழ்ச்சிகளுக்கெல்லாம் இந்த பகுதிக்கு வந்திருக்கிறேன். இன்னைக்கு வந்து தேர்தல் பிரச்சாரத்துக்காக வந்துட்டு இருக்கிறேன். வரும் இடத்துலலாம் உங்களை உங்களை மாதிரி சகோதரிகள்லாம் எனக்கு ரொம்ப ஆர்வமா வரவேற்பு கொடுத்து பாசத்தோட நடத்துறீங்க. எனக்கு அது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கு. நிறைய விஷயங்களை செய்யணும்னு நான் நினைக்கிறோம். நம்ம பெண்களுக்கு வந்து வேலை வாய்ப்பு, பெண்களுக்கு தண்ணீர் பிரச்சனை, இது ரெண்டு பிரச்சனை தான். எந்த ஊருக்கு போனாலும் சொல்றாங்க தண்ணி இல்லம்மா, தண்ணி இல்லை, தண்ணி வே தண்ணி இல்லாம எப்படிமா இருக்கிறது, எவ்வளவு கஷ்டம். அது இல்லாம எப்படி இவ்வளவு நாள் நம்மள அப்படியே வச்சுக்கிறாங்கன்னா அது எவ்வளவு கொடுமையான விஷயம். அதற்கு ஒரு முடிவு கட்டணுமா? நல்ல நிரந்தர நல்ல திட்டங்கள் இருக்கு. இப்ப ஒகேனக்கல் கூட்டு குடிநீர் திட்டத்தையே மருத்துவர் ஐயா தான் வெறும் போராட்டம் போராட்டம் பண்ணி தான் வாங்கிட்டு வந்தார். இப்ப வந்து அந்த திட்டமும் பாதியில நிக்குது. அதே போல காவிரி உபரி நீர் திட்டம், தருமபுரி காவிரி உபரி நீர் திட்டத்தை நம்ம செயல்படுத்தினாலே தண்ணி பிரச்சனை தீரும். இங்க வந்து பாத்தீங்கன்னா இந்த ஆனைமடுவு அணைக்கட்டு திட்டம் செயல்படுத்தணும்ன்ற மாதிரி ஒரு நிகழ்ச்சி இருக்குது. அந்த திட்டத்தையே கொண்டு வந்த அவர் தான் மருத்துவர் அன்புமணி அவர்கள் தான் இதை போய் கண்டுபிடிச்சி ஊர் ஊரா போய் இந்த மாதிரி ஒரு திட்டம் இருக்கு, ஆனைமடுவு திட்டம் இருக்கு, அணைக்கட்டு இருக்கு, இதெல்லாம் வந்து செயல்படுத்தணும்னு கொண்டு வந்தாங்க. அந்த திட்டங்களை கண்டிப்பாக நம்ம செயல்படுத்துவோம், நம்பிக்கையோடு இருக்கேன். அதெல்லாம் விடமாட்டோம். என்னைக்கு நம்ம ஒரு விஷயத்தை எடு கையில எடுத்தா விட்டுருக்கோம், கண்டிப்பாக நம்ம அதை போராட்டம் செய்தாவது இல்ல நம்ம இப்ப பாரத பிரதமர் கிட்டே கேட்கலாம். இப்ப நம்ம பாரத பிரதமருடைய ஆசை பெற்ற வேட்பாளராக நம்ம இப்ப இருக்கிறதுனால ஐயாவுடைய ஆசை பெற்ற வேட்பாளராக இருக்கோம். கூட்டணி கட்சியில நிறைய சகோதரர்கள் இருக்காங்க. எல்லாரோடையும் போய் நம்ம மாண்புமிகு பாரத பிரதமர்கிட்ட கேட்டு இந்த திட்டங்களை செயல்படுத்தலாம். கண்டிப்பாக அதை செயல்படுத்த முடியுன்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு. எனக்கு நீங்க மாம்பழ சின்னத்துல வாக்களித்து வெற்றி பெற செய்ய வேண்டும். அப்படி இருந்தாதான் கேட்க முடியும். இப்போ உங்க குரல் இவ்வளவு சூ இவ்வளவு சூப்பரா சத்தம் போடுறீங்களே, இந்த குரல் டெல்லி கேட்கலுமா? கேட்கலாமா? எல்லாரோட சேர்ந்து நம்ம போய் கேட்போம். போய் அங்க போய் கேட்டு இந்த நல்ல திட்டங்களுக்கு அனுமதி வாங்கிட்டு வரலாம். வாங்கி இதை செயல்படுத்தினாலும் இந்த பகுதி நல்லா இருக்கும். நம்ம பசங்கள்லாம் நல்லா படிச்சிருக்கிறாங்க, திறமையா இருக்கிறாங்க இளைஞர்கள். நீங்க நிறைய பேரை பாக்குறேன். அவர்களுக்கு நல்ல வேலை வாய்ப்பு வேணும். குறைஞ்ச சம்பளமா இருந்தாலும் தருமபுரியிலே கிடைச்சா நல்லா இருக்கும்னு என்கிட்ட பசங்க சொல்றாங்க. அதனால சிப்காட் தொழிற்பேட்டையில நல்ல தொழிற்சாலைகளை உருவாக்கி அதை கொண்டு வரணும். சிப்காட் தொழில் வளாகம் வர இருக்கிறது, அதுல நிறைய தொழிற்சாலைகளை கொண்டு வரணும். அது ஒரு பத்து வருஷம் இழுத்துருவாங்க, விட்டோம்னா கொண்டே வரமாட்டாங்க. நம்ம கொஞ்சம் சீக்கிரமா அதை விரைவுபடுத்தி கொண்டு வந்தா பசங்களுக்கு நல்ல வேலை வாய்ப்பு உடனே கிடைக்கும். அதுக்காக நான் கண்டிப்பாக நூறு சதவீதம் உழைப்பேன், பாடுபடுவேன். இந்த பொம்மிடி பகுதியை பொறுத்த வரைக்கும் நீங்க பாத்தீங்கன்னா நம்ம இந்த ரயில் பயண ஒரு மூணு விரைவு ரயில்கள் இங்க நிக்குது. அது யார் காரணம் தெரியுங்களா? ஆஹ் இங்கதான் நம்ம தான் கொண்டு வந்தோம். ரயில்வே மேம்பாலம் இதெல்லாம் பொம்மிடி பகுதியில நடைபெற்ற அனைத்து வளர்ச்சி திட்டங்களையும் கொண்டு வந்து pattali makkal katchi மாம்பழ சின்னம் ரயில்வே மேம்பாலம் பண்ணது, மூணு விரைவு ரயில் நிக்குது. இது ட்ரெயின் இங்க நிக்கலன்னா என்ன ஆயிருக்கும்? வேற ஊருக்கு தானே போகணும். இங்கே நிக்கிறதுனால இங்கே ஏறி அடுத்த ஊருக்கு போறோம். மூணு ட்ரெயின் நிக்குது. இதை கொண்டு வந்தது pattali makkal katchi மாம்பழ சின்னம் தான். இதெல்லாம் வெளில போய் சொல்லுங்க. நூத்தி எட்டு ஆம்புலன்ஸை கொண்டு வந்தது pattali makkal katchi மாம்பழ சின்னம் தான். திட்டங்கள்லாம் யாராலுமே கொடுக்க முடியாது. யோசிச்சு இந்த பகுதிக்கு இதெல்லாம் தேவை, இந்த ப இந்த கிராமப்புற மக்களுக்கு மாம்ப இந்த நல்ல திட்டங்களை கொடுக்க வேண்டும், நல்ல மருத்துவ வசதியை கொடுக்க வேணும். அவங்க யார்கிட்டயும் போய் கஷ்டப்பட்டு இருக்கக்கூடாது. நடுராத்திரி ஏதாவது பிரச்சனைனா ஒரு நூத்தி எட்டுன்னு ஃபோன் பண்ண ஆம்புலன்ஸ் வந்து நிக்கணும். கிராமத்துல வேற எப்படி ஆஸ்பத்திரிக்கு போவாங்கன்னு யோசிச்சு நல்ல நல்ல திட்டங்களை கொண்டு வந்தது மருத்துவர் anbumani ramadoss அவர்களும் pattali makkal katchi மாம்பழ சின்னம் தான். இங்க மூணு ட்ரெயின் நிக்க வச்சது மாம்பழ சின்னம். அதை எல்லார்கிட்டையும் சொல்லுங்க. நீங்களே பிரச்சார பீரங்கியா செயல்பட்டு எல்லார்ட்டையும் சொல்லுங்க. பொம்மிடியில எல்லாரும் மாம்பழ சின்னத்துக்கு தான் ஓட்டு போடணும், இல்லைன்னா இங்க ட்ரெயினே நிக்காது. இத்தனை ட்ரெயினை நிக்க வச்சது மாம்பழ சின்னம். பாதுகாக்கப்பட்ட குடிநீருக்கும் இங்க ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. அதை நடத்த விடாம பண்ணிட்டு இருக்கிறாங்க. அதையும் நடத்திடலாம், திறந்து விட்டுடலாம். அதனால இந்த மாதிரி நல்ல திட்டங்களை கொடுக்கக்கூடிய மாம்பழ சின்னத்துக்கு வாய்ப்பளித்து வெற்றி பெற வைக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். இந்த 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 என்ன பூத்துல ரெண்டு ஓட்டிங் மிஷின் இருக்கும். ஏன்னா நிறைய பேர் நிக்கிறதுனால ஒரு ஒரு முதல் ஓட்டிங் மிஷின்ல ஆறாவது இடம் வரிசை எண் ஆறுல sowmiya anbumani என் பேர் இருக்கும். பக்கத்துல என்னுடைய புகைப்படம் இருக்கும், மாம்பழ சின்னம் இருக்கும். சின்னத்து பக்கத்துல நேர் எதிரில் இருக்கிற அந்த பட்டனை அமுத்துங்க, பார்த்து அமுத்துங்க, அது சத்தம் வர வரைக்கும் அமுத்துங்க. அப்பதான் நீங்க ஓட்டு போட்டதாக அர்த்தம். இல்லைன்னா ஓட்டு பதிவாகாது. நீங்க போடுற ஒவ்வொரு ஓட்டும் நம்ம பொம்மிடி பகுதியின் வளர்ச்சிக்காகவும் நம் பிள்ளைகளின் வருங்காலத்திற்கான ஓட்டு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கிட்டு போடுங்க. மாம்பழ சின்னத்துக்கு வாக்களித்து என்னை வெற்றி பெற செய்யுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். என்னுடைய தங்கச்சிங்கெல்லாம் இருக்கிறீங்க, இவ்வளவு நல்லா சத்தம் போடுறீங்க. யார் பிரச்சாரம் பெறீங்க? நீங்களா நானா? நீங்க தான்.
எல்லாரும் நீங்களே பத்து பேர் போய் கேட்பீங்க போல இருக்கு. கேட்டு நல்லபடியா எல்லாம் பண்ணுங்கம்மா. நானும் நான் மறக்க மாட்டேன். இந்த பகுதியை நல்லா ஞாபகம் வச்சுட்டு என்னென்ன குறைகள் இருக்கோ அதை செய்யறதுக்கு நூறு சதவீதம் கடினமாக உழைப்பேன். நன்றிம்மா. முன்னாடி திருப்பதிக்கு எப்படி போயிருந்தீங்க? எப்படி போனோம் திருப்பதிக்கு? இப்ப எப்படி போகுது? இங்கேயே ஏறி போறோம். திருப்பதிக்கு போனோம்னா வேற ஊர்ல போய் தானே ஏறணும், மொரப்பூர் போய் ஏறணும். இப்ப பொம்மிடியிலேயே ஏறி திருப்பதிக்கு போறோம். இதெல்லாம் செய்தது நீங்கள எதிர்பார்த்ததே செய்தது. இதெல்லாம் pattali makkal katchi தான் செய்தது, மாம்பழ சின்னம் தான் செய்தது. எப்ப ஒரு மக்களுக்கு எது தேவையோ அதை செய்ய வேண்டும், அதுதான் நல்ல விஷயம். எப்ப பார்த்தாலும் போராட்டம் பண்ணி வாங்குறது வாழ்க்கை கிடையாது. எப்ப பார்த்தாலும் தண்ணீருக்காக போராட்டம். தண்ணீர் என்பது அடிப்படை உரிமை. குழாவை திறந்தா தண்ணீர் வரும், கிணத்துல சேர்ந்தனா தண்ணி வர்றோம். தண்ணியே கிடையாது. வெயில் எவ்வளோ கஷ்டம், விவசாயம் இல்ல, குடி தண்ணீர் இல்ல, ஆடு மாடுக்கு தண்ணி இல்ல, எப்படி வாழறது? அப்ப தர்மபுரின்ற ஒரு ஊரு இந்த தமிழ்நாட்டு மேப்ல இருக்கா இல்லையானே தெரியல, யாருக்குமே அதை பத்தி அக்கறை இல்லை. ஆனா இந்த விஷயங்களை செய்வதற்காக மருத்துவர் ஐயா எவ்வளோ பெரிய போராட்டம் நடத்தி தான் ஒகேனக்கல் கூட்டு குடிநீர் திட்டத்தை கொண்டு வந்தாங்க. அந்த திட்டமும் பாதி நிக்குது. மருத்துவர் anbumani ramadoss அவர்களும் தர்மபுரி காவிரி உபரி நீர் திட்டம், நம்ம ஒன்னும் யாருடைய தண்ணியும் கேட்கல, எக்ஸ்ட்ரா நூறு டிஎம்சி தண்ணி கடல்ல போய் கலக்குது. அந்த நூறு டிஎம்சி தண்ணியில மூணே டிஎம்சி தண்ணீர் இருந்தா போதும், தர்மபுரி மாவட்டமே செழிப்பா. அந்த மூணு டிஎம்சி தண்ணிய ராட்சத குழா மூலம் பதிச்சு அந்த தண்ணியை கொண்டு போய் ஏரி குளத்துல நிரப்பினாலே தண்ணி வரும். இந்த திட்டத்தை செய்யறதுக்காக இவ்வளோ வருஷம் நம்மளை காக்க வச்சாங்க. எனக்கு புரியவே மாட்டேங்குது. எவ்வளவு நல்ல திட்டம். இந்த திட்டங்கள் தெரியலனாலும் பரவாயில்ல, இதை தான் நம்ம தான் பத்து முறை சொல்றோம். போய் முதலமைச்சர்களை பார்க்கிறோம், பத்து லட்சம் கையெழுத்து வேற எடுத்துட்டு போயிட்டு முதலமைச்சர்களை பார்த்தும் யாருக்கும் மனசில்லை. அதனாலதான் இந்த பகுதியில நான் pattali makkal katchi வேட்பாளராக மாம்பழ சின்னத்துல போட்டி போடுறேன். ஏன்னா இதை கொண்டு போய் பிரதமர் கிட்டயாவது போய் சேர்க்கலாமே. இப்ப பாரத பிரதமர் கண்டிப்பாக அதை பரிசீலனை செய்து ஏதாவது அனுமதி தருவாருன்னு நான் உறுதியா நம்புறேன். அதுக்கு நீங்க செய்ய வேண்டியதெல்லாம் ஒண்ணுதான், pattali makkal கட்சியின் மாம்பழ சின்னத்துக்கு ஓட்டு போட்டு ஜெயிக்க வைங்க. கண்டிப்பாக பாரத பிரதமர் கிட்ட இந்த உபரி நீர் திட்டத்துக்கு அனுமதி வாங்குவதற்கு உங்களுக்காக நான் போய் பேசுவேன், போராடுவேன். கண்டிப்பாக பேசி அந்த திட்டத்தை வாங்கி வருகிறேன். சிப்காட் வர இருக்கிறது, அதுல தொழில் வந்தா யாருக்கு நல்லது? நம்ம பசங்க எங்க இருக்காங்க? ஒருத்தர் கூட இந்த ஊர்ல கிடையாது. எல்லாம் பழைக்கிறதுக்கு பெங்களூரு, திருப்பூர், கோயம்புத்தூர் எங்கேயோ போயிருக்காங்க. ஒரு நல்ல வேலை கிடைச்சா இங்கே இருப்பாங்க. நமக்கு மட்டும் என்ன தலையெழுத்து, நம்ம பிள்ளைங்களெல்லாம் வெளியூருக்கு அனுப்பணும். இந்த ஊர்லயே ஒரு வேலை கிடைச்சா நம்மளே இருப்பாங்கல்ல. ஒரு நல்ல நாள் கூட யாரும் பார்க்க முடியல. ஒரு முழு குடும்பமா எவ்வளோ நாளாச்சு. அதனால இந்த திட்டங்களை எல்லாம் கொண்டு வர வேண்டும் என்றால் எனக்கு நீங்க வாய்ப்பு கொடுக்கணும். உங்க வீட்டு பொண்ணு நினைச்சீங்க, சரி இது அம்மா வந்து கேக்குது, இதுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்து பார்ப்போம், இது செய்யுதான்னு பா கண்டிப்பா நான் செய்வேன். ஏன்னா நீங்க கேட்காமையே நல்ல நல்ல திட்டங்களை, ட்ரெயினை கொண்டு வந்து நிறுத்தினதா இருக்கட்டும், பாதுகாக்கப்பட்ட குடிநீர், அதுக்காக ஆர்வம்லாம் போட்டிருக்கோம். அதை ஏன் தடுத்து வச்சிருக்காங்கன்னு இன்னும் புரிய மாட்டேங்குது. திட்டத்தை பத்தி ஆராய்ச்சி செய்து கொண்டு வந்ததே மருத்துவர் அன்புமணி அவர்கள் தான். அதை பத்தி யாருக்குமே தெரியாது. அவர் தான் அதை இந்த மாதிரி ஒரு திட்டம் இருக்கு, அதை கொண்டு வர வேண்டும், கொண்டு வந்தா இந்த பகுதி வளம் பெறும் என்று சொல்லியிருக்கிறாங்க. அதே போல நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ், ஆம்புலன்ஸ் யாருமே கேட்கல, ஆனா கண்டிப்பாக நம் மக்களுக்கு பயன் பெறும் அப்படின்னு ஒரு கிராமப்புற சுகாதார திட்டத்தை பகுதிகளுக்கு இந்தியா முழுக்க கொண்டு வந்தது மாம்பழ சின்னம். அந்த மாம்பழ சின்னத்தை மறக்காதீங்க. நல்ல திட்டங்களை கையில் வைத்திருக்கிறோம். நல்லவர்களை நீங்கள் தேர்ந்தெடுக்க வேண்டும். அரசியல்வாதிகளுக்கு ஓட்டு போட்டு ஓட்டு போட்டு வெயில் இல்லையும், தண்ணி இல்லை, வேலை இல்லை, படிப்பு இல்லை, கடன் கடன், இதே தான் இது நம்மளுடைய வாழ்க்கையா போச்சு. போராட்டம் தான் வாழ்க்கை. நம்ம பசங்களாவது போராடாம நல்ல வாழ்க்கையோட நிம்மதியா வாழணும். அதற்காக மாம்பழ சின்னத்தில் வாக்களித்து என்னை வெற்றி பெற செய்யுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
தாடிக்கரம்பு நல்லம்பள்ளி ரோடு கோம்பேரி.
பொம்மிடி சாலை, தாடிக்கரும்பு, நல்லம்பள்ளி பொம்மிடி சாலை, இதெல்லாம் எல்லா திட்டமும் கையில இருக்கு. செய்வதற்கு வாய்ப்பு தான். நாங்க செய்யணும்னா நீங்க எங்களை தேர்ந்தெடுத்தாதான் அதை செய்ய முடியும். அதனால மாம்பழ சின்னத்தை தேர்ந்தெடுத்து நீங்கள் அதுல வாக்குகளை பதியுங்கள் என்று உங்களை அன்போடு பாசத்தோடு கேட்டுக்கொள்கிறேன். உங்க பூத்துக்கு போவீங்க ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி. அங்க ரெண்டு ஓட்டிங் மிஷின் இருக்கும். அந்த ஓட்டிங் மிஷின்ல ஆறாவது வரிசை எண்ல என்னுடைய பேர் சௌமியா அன்புமணின்னு இருக்கும். அந்த பேர் பக்கத்துல என்னுடைய புகைப்படமும் மாம்பழ சின்னமும் இருக்கும். அந்த சின்னத்துக்கு நேர் எதிராக இருக்கிற பட்டனை அமுத்துங்க, கண்டிப்பாக அது மாம்பழ சின்னம். அந்த மாம்பழ சின்னத்துல நீங்க நல்லா அமுத்தணும். சும்மா அமுத்திட்டு போயிட்டீங்கன்னா வேற யாராவது ஓட்டு போட்டுருவாங்க. நல்லா அமுத்துனீங்கன்னா சத்தம் வரும். சத்தம் வந்தாதான் நீங்க ஓட்டு அளித்ததாக அர்த்தம். உங்க வாக்குகளை பதிவு செய்யுங்கள். நீங்கள் போடும் ஒவ்வொரு மாம்பழ சின்னத்திற்கான வாக்கு நம் குழந்தைகளின் நல்ல எதிர்காலத்துக்கான வாக்கு என்று தைரியமாக ஓட்டு போடுங்க. நான் கண்டிப்பா நம்ம பசங்களுக்காக பேசுவேன். அவர்கள் வாழ்க்கை தான் என்னுடைய வாழ்க்கை, அவங்களுடைய நல்ல வாழ்க்கை தான் என்னுடைய குறிக்கோள் என்று கூறிக்கொண்டு மாம்பழ சின்னத்தில் வாய்ப்பளித்து வாக்களித்து வெற்றி பெற செய்யுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.